Tubetamil வணக்கம். கண்டல் தாவரத்தின் பின்னால் அதோ வண்டல் வண்டலாக மண் குவிந்திருக்கும் கைதடியில் இருந்து இந்த உலக செய்தி வருகின்றது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவினுடைய மனைவி மிசேல் ஒபாமா அதிபர் தேர்தலில் ஜோ பைடனுடைய இடத்தில் நியமிக்கப்படலாம் என்ற செய்தி டென்மார்க்கினுடைய தொலைக்காட்சி சேவை 2இல் வெளியாகி இருக்கின்றது. மிசேல் ஒபாமா திடீரென வருவாராக இருந்தால் இப்பொழுது அமெரிக்க அதிபரும் அவர் விலக வேண்டும் என்பதும் விலக மறுப்பதுமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாடகத்தில் ஏற்கனவே 5 பேர்களுடைய பெயர் உச்சக்கட்டத்தில் இருக்கின்றது. இந்த 5 பேர்களையும் நோக்கி அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இவர்கள் யார் வருவார்கள், இவர்களை எப்படி வீழ்த்தலாம் என்று பல வழிகளிலும் திட்டமிட்டு கொண்டு இருக்க, டொனால்ட் ட்ரம்ப் முற்றிலும் எதிர்பாராத விதமாக அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவினுடைய மனைவி மிசேல் ஒபாமா ஆடுகளத்திற்கு கொண்டு வந்து புதிய வேட்பாளராக நியமிக்கப்படுவாராக இருந்தால் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் சொன்னது போல கருப்பின பெண்மணி ஒருவரை உப அதிபராக நியமித்த பெருமை எனக்கே உண்டு என்றவர் இப்பொழுது கருப்பின பெண்மணி ஒருவரை அதிபராக நியமித்த பெருமை எமக்கே உண்டு, கருப்பின ஆண் ஒருவரை அதாவது பராக் ஒபாமாவை அதிபராக கொண்டு வந்த பெருமையும் டெமோக்ராட் கட்சிக்கே உண்டு என்கின்ற அந்த வரலாற்றை எழுதுவதற்கு இவர்கள் முயற்சி எடுப்பார்கள் என்பது அந்த செய்தியினுடைய ஆய்வாகும். ஆனால் பராக் ஒபாமா 2 தடவைகள் அந்த நாட்டினுடைய அதிபராக இருந்துவிட்டார். அவருடைய இடத்தில் அதன் பின்னர் அவருடைய மனைவி வருவாரா என்ற கேள்விக்கு முன்னர் பராக் ஒபாமா திட்ட தெளிவாக என்னுடைய மனைவி மிஷேல் ஒபாமாவிற்கு அமெரிக்காவினுடைய அதிபர் பதவியில் எந்த நாட்டமும் கிடையாது, அவர் அப்படிப்பட்ட அரசியலில் ஈடுபடவும் மாட்டார் என்று திட்டவட்டமாக மறுத்துரைத்திருந்தார். இப்பொழுது இந்த உரையாடல் புறப்பட்டு இருப்பதானது மிஷேல் ஒபாமா உண்மையில் பராக் ஒபாமாவை விட ஆளுமையும் திறமையும் மிக்கவர் என்பதை அவர் வெளியிட்ட புத்தகங்களும் அந்த புத்தகங்கள் உலக அரங்கில் ஏற்படுத்தி இருக்கின்ற விற்பனை அதிர்வுகளும் அதில் அவர் சொல்லி இருக்கின்ற கருத்துக்களும் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையை ஒரு வீட்டு தோட்டம் மிக்க ஓர் இடமாக அவர் மாற்ற 8 வருடங்களாக எடுத்த முயற்சியும் அவர் தேர்தலில் தன்னுடைய கணவன் சார்பில் கூறிய கருத்துக்களை அப்படியே ஈ அடிச்சான் காப்பி போல காப்பி அடித்து அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய மனைவி மெலனியா ட்ரம்ப் பேசியதும் மிஷேல் ஒபாமா உண்மையில் ஓர் ஆற்றல் மிக்க பெண்மணிதான் என்பதை இன்று வரை அமெரிக்க அரங்கில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. எனவே அவருக்கு ஒரு வாய்ப்பு வருமா என்று உலகம் எதிர்பார்க்கும் வேளையில் இந்த ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. மறுபுறம் ஜோ பைடனை பொறுத்தவரையில் அவர் ஒரு டிமென்சியாவாக இருக்கின்றார். அவருடைய நினைவு மறதி நோய் காரணமாக அமெரிக்க அதிபராக இருக்க முடியாது என்கின்ற விமர்சனங்கள் இருப்பதை ஏற்கனவே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த செய்தியிலே மிஷேல் ஒபாமா என்பது ஒரு புதிய செய்தியாக இருக்கின்றது.
அதேவேளை மிசேல் ஒபாமா வருவதையும் டெமோக்ராட் கட்சியில் பலர் விரும்ப மாட்டார்கள். புதிய ஒருவருக்கு வாய்ப்பளிக்க வேண்டும், அந்த வாய்ப்பை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் கருத்துக்கள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் டொனால்ட் ட்ரம்பை இப்போதைய நிலையில் வீழ்த்துவதற்குரிய திறமை உள்ளவர் யார் என்றால் மிசேல் ஒபாமா இருக்கின்ற அனைவரையும் விட திறமை மிக்க ஒருவராக இருக்கின்றார் என்பதும் உண்மைதான். ஆனால் அது சாத்தியமாகுமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இருப்பினும் தொலைக்காட்சி சேவை 2 இந்த பரபரப்பு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.